Children. Okay, கட்டகம் 5. கட்டகம் 5ல் சரியான முடிவு, அலகு 5 சரியான முடிவு அப்படின்ற பாடத்தில் இது எங்கள் செயல்பாடுன்னு ஒரு ஆக்டிவிட்டி செய்ய போகிறோம். இது எங்கள் செயல்பாடு அப்படின்ற ஆக்டிவிட்டிக்கு 3 தொடரட்டை என்கிட்ட இருக்குது. சரியா? எத்தனை தொடரட்டை இருக்குது? 3 தொடரட்டை என்னிடம் இருக்குது. இந்த தொடரட்டையை வந்து 3 டீமாக உங்களுக்கு பிரிச்சிருக்கேன் இல்லையா? 3 டீமுக்கும் ஒரு ஒரு தொடரட்டை கொடுக்க போகிறேன். இதில் என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு உரையாடல் இருக்கும். அந்த உரையாடலுக்கு கீழே வினாக்கள் கேட்டிருப்பாங்க, அதற்கான ஆப்ஷன்ஸும் கொடுத்துருப்பாங்க. சரியா? அது அந்த உரையாடலை படிச்சுட்டு அந்த கேள்விக்கான விடை எதுன்றதை சரியாக நம்ம என்ன பண்ணணும்? சொல்லணும். சர்க்கிள் பண்ணிவிட்டு எங்கிட்ட கொடுக்கணும். அது எந்த டீம் ஃபஸ்ட்டு செய்கிறீங்கன்னு பார்ப்போமா? சரி, குழு 1 வெற்றிக்குமரன் டீம், குழு 2 சிவரஞ்சனி டீம், குழு 3 பிரபாஸ் டீம். ஓகே, ரீட் பண்ணுங்கள். எல்லோரும் சேர்ந்து ரீட் பண்ணிவிட்டு டிஸ்கஸ் பண்ணி கலந்துரையாடிட்டு விடையை குறிக்கணும். ஓகேவா?
வேலை செய்ய விரும்பாதது.
கொஷினை சத்தமாக ரீட் பண்ணு பிரபாஸ். ஆன்சர் என்னன்றதை அவங்க சொல்லட்டும். பிரபாஸ், கொஷினை லவுடாக ரீட் பண்ணு.
நிறைய வேலை இல்லை, வேலை செய்ய விரும்பாதது, வேலையை முறைப்படுத்தி செய்ய தெரியாதது.
அதுக்கு விடை என்னப்பா வரும்? ஈ என்ன? வேலையை முறைப்படுத்தி செய்ய தெரியாதது. அந்த ஆப்ஷனா? சரி, ஓகே, குறிங்க. நீங்கள் எந்த கொஸ்டின் ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஃபினிஷ் பண்ணிட்டீங்களா? வெரி குட், கொடுங்க பார்ப்போம். நீங்களும் ஃபினிஷ் பண்ணிட்டீங்களா? சூப்பர்டா. இது எங்கள் தொடர்கள். முதல் குழு என்ன பண்ணியிருக்கீங்க? கனி ஓட்டப்போட்டியில் இதுவரை வெற்றி பெற்றுள்ளால். சரி. இந்த ஆண்டு ஓட்டப்போட்டி நடந்து முடிஞ்சது. ஓகே, நடந்தது. இந்த ஆண்டு ஓட்டப்போட்டியில் கனி கலந்து கொள்ளாததன் காரணம் வேறு ஊருக்கு சென்றிருந்ததால். முதல் குழு சரியாக ஆன்சர் பண்ணியிருக்காங்க. கிளாப் பண்ணுங்க எல்லாரும். Very good.
வெற்றிக்குமரன் ரிசீவ் பண்ணிக்கோங்க. செகண்டு உங்கள் டீமா? குழு 3 என்ன பண்ணியிருக்காங்க? மெர்சிக்கு ஏற்பட்ட இடர்பாடு எது? வேலையை முறைப்படுத்தி செய்ய தெரியாது. ஏன்னா நிறையா ஒர்க் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்? கரெக்டாக ஆர்டர் படி நம்ம எது ஃபஸ்ட்டு முக்கியமான வேலைகளோ அதை முடிச்சுட்டு அப்புறம் ஒன்று ஒன்றா முடிச்சுட்டே வந்தோம்னா ஈஸியாக இருக்கும். சரியா? அதான் முறைப்படுத்தி எதை இப்போ ஹோம்ஒர்க்கே கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணணும்? இந்த ஹோம்ஒர்க்கை ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம், அடுத்து இந்த ஹோம்ஒர்க் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் படி செஞ்சீங்கன்னா ஈஸியாக இருக்கும். சரியா? அதான் முறைப்படுத்தி நமக்கு செய்ய தெரியணும். அடுத்தது யாருக்கு அதிகமான வேலைகள் இருந்தது? இருவருக்கும் ஒரே அளவு தான். Very good. Mercy அவளுடைய வேலைகளை அவளே திட்டமிட்டு செய்ய வேண்டும். குழு 3க்கு கிளாப் பண்ணுங்க. குழு 3 எல்லாமே சரியாக ஆன்சர் பண்ணியிருக்காங்க. கிளாப் பண்ணுங்க. இதில் யாருக்கு அதிகமான வேலைகள் இருந்தது? மணின்னு டிக் பண்ணியிருக்கீங்க. அதுக்கப்புறம் அழைச்சிட்டு ஈ போட்டிருக்கீங்க. ஏன் மணின்னு போட்டோம்னா மணி வந்து என்ன பண்ணியிருக்காங்க? கொஷினாக கேட்டதுனால மணின்னு நினச்சிக்கிட்டீங்க, அப்படி தானே? அப்புறம் திரும்ப ஒரு முறைக்கு இரு முறை உரையாடலை திரும்ப படித்ததுக்கப்புறம் ரெண்டு பேருக்குமே அதே ஒர்க்கு தானே. ஏன்னா மணி என்ன சொல்லியிருக்கா? நானும் இதையெல்லாம் செஞ்சுட்டு தானே வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே மெர்சியும் மணியும் ஒரே அளவு வேலைகள் தான் புரிஞ்சுக்கிட்டீங்க, அப்படி தானேப்பா? ஓகே. குழு 2. குழு 2 என்ன பண்ணியிருக்கீங்க? கனல் வளவன் பற்றி ஒரு உரையாடல். அந்த பயிற்சியை செய்ய தெரிந்தவர் யார்? வளன். Very good. கனல் ஏன் வளவனை பார்த்து பயிற்சியை செய்யவில்லை? தான் கற்க வேண்டும் என நினைத்ததால். சரி. ஏன்னா அவன் பார்த்து கூட எழுதியிருக்கலாம்லப்பா, கணக்கை பார்த்து கூட எழுதியிருக்கலாம். ஆனால் என்னது, தானே கற்றுக்கணும் அந்த கணக்கை அப்படின்றதுனால அவன் பார்த்து எழுதலை. Very good. மேற்கண்ட உரையாடலிலிருந்து சரி என நீ கருதுவது எது? வளவனின் உதவியை கனல் மறுத்தது. சரி. குழு 2ம் கரெக்டாக எல்லாமே ஆன்சர் பண்ணியிருக்காங்க. கிளாப் பண்ணுங்க. எல்லாமே உரையாடலை ஒரு முறைக்கு இரு முறை படித்ததுனால நமக்கு தெளிவாக அந்த சிந்தித்து விடையளிச்சிருக்கீங்க இல்லையா? அதனால் எல்லாருக்கும் நல்ல ஒரு பிக் கிளாப் கொடுத்துக்கோங்க. Thank you.